புலம்பெயர்ந்தவர்களுக்கு எப்போதுமே வரவேற்கிற ஒரு நாடாக பிரித்தானியா கடந்த காலங்கள்ல இருந்து வந்திருக்கு. இப்போ சில காலமாகவே அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம், புலம்பெயர்ந்தவர்கள் வருவதற்கும் இவர்களுடைய குடும்பங்கள் வருவதற்கும் எதிரான பலவிதமான சட்டங்களும் திட்டங்களும் இப்போது அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது அப்படின்ற தகவல்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் கெமி பேட்னாக்கால் ஒரு முக்கியமான தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் பிரித்தானியாவினுடைய ஊடகங்கள்ல மிக மிக முக்கியமாக கலந்தாலோசிக்கப்படுற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. புலம்பெயர்ந்து வருபவர்கள், பிரித்தானியாவில் வேலை செய்யறவங்க, இல்ல சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு பயம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்றைய தினம் கன்சர்வேட்டிவ் டோரிஸ் கட்சியினுடைய தலைவரும் இப்போதைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கிற கெமி பேட்னாக் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தாங்க. இந்த தகவல் என்ன, இதுல அவங்க முன்வைக்கிற முக்கியமான சட்ட மாற்றங்கள் எதுவாக இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போகிறோம். பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு புலம்பெயர்ந்தவருக்கு ஒரு லட்சம் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈட்டை ஹோம் ஆபீஸ் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்தால விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நபருக்கு ஹோம் ஆபீஸால நடந்த அநீதம் என்ன, எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பு வந்தது அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். மேலும் பல புதிய தகவல்கள் செய்திகளும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்றது தெரியும். பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் பிரித்தானியாவில் வாழும் தமிழ் மக்களுடையும் இந்த வீடியோவை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. ஐரோப்பாவில தொடர்ச்சியாக மக்களை வரவேற்கிற ஒரு நாடாக பிரித்தானியா திகழ்ந்து வந்திருக்கிறது. அந்த காலத்துல இலங்கையில யுத்தம் நடந்த போதும் சரி, அதற்கு பிறகு படித்தவர்களை வெளிநாடுகள்ல இருந்து உள்நாட்டுக்குள்ள வாங்கிக் கொள்வதிலும் சரி, இல்ல வெளிநாடுகள்ல யுத்தங்கள் அல்லது பிரச்சனைகள் இருக்கும்போது அவர்களுக்கு தஞ்சம் கொடுப்பதிலையும் சரி, பிரித்தானியா எப்போதுமே பின்னின்றது இல்லை. உலக மக்கள் மத்தியில இதற்காக யூகே மீது ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் இருந்தே வந்தது. அண்மை காலத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா யூகேல இந்த மைக்ரன்ட்ஸ் வாரது சம்பந்தமான புதிய பல சட்டங்கள் மாற்றப்படுகிறது. இந்த மக்கள் வரக்கூடாது அப்படின்ற வெளிப்படையான பகிரங்கமான அறிவித்தல்களும் பகிரங்கமான கூற்றுக்களும் ஊடகங்கள்ல முன்வைக்கப்படுறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவரும் டோரிஸ் கட்சியினுடைய தலைவருமாக இருக்கிற கெமி பேட்னோக்கால் ஊடகங்கள்ல தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர் பாராளுமன்றத்துல இதை மிக முக்கியமாக சொல்லியிருந்தார். இது என்ன அப்படின்னா, இப்போதைக்கு ஸ்கில் ஒர்க்கரா இருக்கிறவங்களுக்கு ஐந்து வருடங்கள்ல ஐஎல்ஆர் வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு பன்னிரண்டு மாதங்கள் இவங்க ஐஎல்ஆரோட இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பாஸ்போர்ட் வழங்கப்படுகிறது. இந்த சட்டம் முற்றுமுழுதாக மாற்றப்பட வேண்டும். ஐஎல்ஆர் எடுப்பதற்கு ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் பத்து ஆண்டுகளும் அதற்கு பிறகு மேலதிகமாக ஐந்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகள் யூகேல இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இவங்க முன் வச்சிருக்காங்க.
லேபர் கட்சியினர் இது சம்பந்தமாக முக்கியமாக ஆராய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதோட இதற்கான டேட்டிங்கை வந்து பேக்டேட் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாக போட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்ற மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகள்ல மிக முக்கியமாக கடந்த ஆண்டு தொள்ளாயிரத்து ஆறாயிரம் பேர் வரையில பிரித்தானியாவுக்குள்ள குடிபெயர்ந்து வந்திருக்காங்க. இதற்கான முக்கியமான பல சட்டங்கள் மாற்றப்பட்டிருந்தது. அதுல ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய டிபெண்டன்ஸை கொண்டு வர முடியாது அப்படின்ற சட்டம் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே இந்த ஆப்பிரிக்க நாடுகள் இன்னும் சில நாடுகள்ல இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஐந்து டிபெண்டன்ஸ் வரையில, அதாவது மனைவி நான்கு பிள்ளைகள் வரையில யூகேக்குள்ள வாராங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு அமைய இந்த டிபெண்டன்ஸ் கொண்டு வர முடியாது அப்படின்ற சட்டம் ஸ்கில் ஒர்க்கர்ல இருக்கிற கேர் ஒர்க்கர்ஸுக்கும் அதே நேரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொண்டு வரப்பட்டது. ஸ்கில் லேபர்ஸை கட்டுப்படுத்துற முகமாக முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு அப்படின்ற ஒரு சம்பள நிர்ணயமும் முன்வைக்கப்பட்டது. இந்த சேலரி த்ரெஷோல்டால நிறைய பேர் வேலையை இழந்ததை தொடர்ந்து இப்போதைக்கு இருப்பவர்களுக்கு இருபத்தொன்பதனாயிரம் அல்லது புதிதாக வருபவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு அப்படின்ற சட்டமும் வரையப்பட்டது. இது யூகேல மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருந்தது. இது அதிகமாக விமர்சிக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மைக்ரண்ட் சம்பந்தமான பாலிசி மாற்றத்தால தான் ரிஷி சுனாக்கினுடைய ஆட்சி கவிழ்ந்து லேபர் அரசாங்கத்தினுடைய ஆட்சி வந்தது அப்படின்ற ஒரு கூற்றும் இதற்கு பின்னால இருந்துட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவரோட இந்த கோரிக்கையை வச்சு பார்க்கும்போது அவங்க சில விஷயங்கள்ல தெளிவில்லாம இருக்காங்களோ அப்படின்ற ஒரு விடயம் தான் ஊடகங்கள்ல பார்க்கப்படுகிறது. அதுல மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்டூடெண்டா வாரவங்க இல்ல ஸ்கில் ஒர்க்கரா யூகேக்குள்ள வாரவங்க வந்து பெனிஃபிட் அக்சஸ் பண்ணாங்கன்னு சொன்னா அது பிரித்தானிய வாழ் மக்களுடைய பணத்துல இருந்து போகும். அதற்காக இவர்களுக்குரிய காலத்தை நீடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனா யூகேயை பொறுத்தவரையில மிக முக்கியமாக பெனிஃபிட்ஸ் அக்சஸ் பண்ணாத ஒரு கிளாஸ் அப்படின்னா இந்த ஸ்கில் ஒர்க்கர் கிளாஸ், ஸ்டூடெண்ட் கிளாஸை நீங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்களுடைய பிஆர்பி கார்ட்லயோ இல்லை இவங்களுடைய விசா ஸ்டேட்டஸ்லயோ இருக்கிற ஒரு விஷயம் தான் no access to public funds அப்படின்றது. இவங்களால எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிளைம் பண்ண முடியாது, எந்த ஒரு ஹவுசிங் பெனிஃபிட்டும் கிளைம் பண்ண முடியாது. பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்துல தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டுகள் டாக்ஸ் பே பண்ணி இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கான இந்த I L R அப்படின்ற ஒரு விடயம் கொடுக்கப்படும். அதற்கு பிறகு பன்னிரெண்டு மாதங்கள்ல இவங்களுக்கான பாஸ்போர்ட் வழங்கப்படும். இதுல சில பேருக்கு ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்படி வார ஸ்கில் ஒர்க்கர்ஸ் இல்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு விஷயம் வந்து இவங்களுடைய ஹெல்த் கேரை வந்து இலவசமாக யூகே வழங்குகிறது, இவங்களுக்கு ஜிபிக்கு போக முடியும், இவங்களால ஏஎன்இக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு மிஸ்கன்செப்ஷன் பொதுவாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனா இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்கில் ஒர்க்கரா வாரவங்களுக்கும் சரி இல்ல ஸ்டூடெண்டா வாரவங்களும் சரி, ஐஹெச்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இமிகிரேஷன் ஹெல்த் சர்சார்ஜ் அப்படின்ற ஒரு இன்சூரன்ஸ் பே பண்ணிட்டு தான் இந்த நாட்டுக்குள்ள வராங்க. அவங்க ஒரு இன்சூரன்ஸ் பே பண்ணிட்டு இங்க வரும்போது அந்த இன்சூரன்ஸையே நிறைய பேர் கிளைம் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுல மிக முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரிஸ்கிரிப்ஷனுக்காக ஒவ்வொரு பிரிஸ்கிரிப்ஷனுக்கும் பத்து பவுண்ட்ஸ் வரையில கொடுக்கிற ஒரு சிஸ்டமும் யூகேனுடைய இந்த என்ஹெச்எஸ் ஹெல்த் கேர் சிஸ்டம்ல இருந்துட்டு இருக்கு. ஆரம்ப காலத்துல நீங்க ஒரு நோய்க்காக போய் மருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நோய்க்காக எத்தனை மருந்து கொடுத்திருந்தாலும் ஒரே பிரிஸ்கிரிப்ஷன் சார்ஜ் தான் இருந்தது. ஆனா அண்மை காலத்துல அது கூட மாற்றப்பட்டு உங்களுக்கு டாக்டர் மூன்று மருந்து எழுதினாங்க அப்படின்னா நீங்க முப்பது பவுன்கள் வரையில இந்த பிரிஸ்கிரிப்ஷன் சார்ஜ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு மேலதிகமாக இமிகிரேஷன் ஸ்கில் சர்சார்ஜ் அப்படின்ற ஒரு சார்ஜ் பண்ணி தான் உங்களை ஒரு நிறுவனம் வேலைக்கு எடுக்கணும். குறைந்தபட்சம் சம்பளம் கொடுக்கணும். குறைந்தபட்சம் சம்பளம் அப்படின்னும் போது டேக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அதிகரிக்கும். ஏற்கனவே என்ஐ அதிகரித்திருக்கிறது. இப்படியான பல விஷயங்கள் இந்த ஸ்கில் ஒர்க்கர் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இருந்துட்டே இருக்கு. இவங்க இப்படி இருக்கிறது காரணமாக இவங்களால பப்ளிக் ஃபண்ட்ஸும் அக்சஸ் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல எப்பவுமே இந்த கிளாஸால யூகேனுடைய அரசாங்கத்திற்கும் கஜானாவுக்கும் ஒரு வருமானம் இருந்துட்டே இருக்கும் ஒழிய அது எப்போதுமே ஒரு செலவினமாக இருக்காது. எதிர்கட்சி தலைவருடைய இந்த கூற்றை வச்சு பார்க்கும்போது இந்த ஐந்து வருஷத்துல கிடைக்கிறத ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கூற்றாகவே இது பார்க்கப்படுகிறது. இது மிகுந்த விமர்சனத்தை இங்கிலாந்தினுடைய ஊடகங்கள்ல பெற்றிருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதற்கான பதில இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இதுவரையில எதுவுமே சொல்லல. ஆனா லேபர் அரசாங்கத்தினுடைய அரசியல் போக்குகள் இல்ல அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்த மைக்ரன்ஸுக்கு சாதகமான ஒரு போக்கை கடைபிடிப்போம் அப்படின்றதுதான். இந்த மைக்ரன்ஸுக்கு சாதகமான போக்கை கடைபிடிச்சு தான் இந்த அரசாங்கம் ஆட்சியை அமைத்திருந்தது அப்படின்றதும் இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எதிர்கட்சி தலைவருடைய இந்த கூற்றுக்கு அவரிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அந்த கேள்வியின் போது ரிஃபார்ம்ஸ் கட்சியினுடைய நைஜல் ஃபராஜுக்கு இப்போது மக்களினுடைய அபிமானம் அதிகரித்து வருகிறது, அவருக்கான ஒரு செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. இப்படியான ஒரு நிலையில டோரிஸ் கட்சியினர் அவர்களுடைய இருப்பை காட்டுறதுக்காக இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பதில் சொல்லும் போது கெமி பேட்னோக் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது மக்களுக்கும் எங்களுக்குமான உறவை மேம்படுத்துவதற்காக சொல்லப்படும் விஷயங்கள். இது எங்களுடைய திட்டம். இந்த திட்டம் யூகேனுடைய எதிர்காலத்துக்கு மிகச் சிறப்பான ஒரு திட்டமாக இருக்கும். இது எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அரசியல் தலைவரையோ பார்த்து பயந்து நாங்க சொல்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கேர் ஒர்க்கர்ஸாக வருபவர்கள் குறைந்து விட்டாங்க அப்படின்றதுனால கேர் செக்டர் ஓரளவுக்கு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. இன்னும் சில ஆண்டுகள்ல அது முற்றுமுழுதாக வீழ்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இருக்கிற வரவேற்பு குறைஞ்சதால யூனிவர்சிட்டிஸ் இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து இப்போ நிறைய கோர்சஸ் கட் டவுன் பண்ணப்பட்டு பல ப்ரொஃபஷன் யூகேல எதிர்வரும் வருஷங்கள்ல இல்லாம போகலாம் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறல் முன்வைக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, யூனிவர்சிட்டிஸ்ல இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் குறையும் போது லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட்டதும் அண்மையில நடந்திருந்தது. இது சம்பந்தமாக யூகேனுடைய அரசாங்கம் எப்படியான ஒரு முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. ஆனா பத்து வருஷங்கள் ஐஎல்ஆர், பதினைந்து வருஷங்கள் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு ஒரு நிலைமை வந்தால் யூகே அப்படின்றது மைக்ரேட் ஆகிறதுக்கு ஒரு தகுந்த நாடாக இருக்காது அப்படின்றதுலையும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா பக்கத்துல நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அயர்லாந்துல இரண்டு மூன்று ஆண்டுகள்லேயே உங்களுக்கு பாஸ்போர்ட் எடுக்கக்கூடியதாக இருக்கும். மால்டாவில் ஐந்து வருஷங்கள், ஜெர்மன், பிரான்ஸ் இப்படியான நாடுகள்ல உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்க ஆக்கிக் கொள்ளலாம் அப்படின்றதையும் பல ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு யூகேல ஸ்டூடெண்டா வந்து ஓவர் ஸ்டே பண்ணாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் டிடென்ஷன் சென்டருக்கு அனுப்பப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சம் பவுண்ட்ஸ் வரையிலான நஷ்ட ஈடு கொடுக்குமாறு ஹோம் ஆபீஸை நீதிமன்றம் பணித்திருக்கிறது. குறிப்பிட்ட காலப்பகுதியில இந்த பெண்ணுக்கான பல உரிமைகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் இவர்களுடைய ஒர்க் ரைட்ஸ் நிறுத்தப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பெண்ணுக்கு மேலதிக மன உளைச்சல் கொடுக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இந்த பெண்ணுக்கு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கிடைச்சதுக்கு பிறகும் வேலைக்காக அனுமதிக்காமை, அவருக்கான சரியான கொடுப்பனவுகள் வழங்காமை அல்லது அவங்களுக்கு வெளியே போறதுக்கான தடைகள் விதித்தமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் பேரில் இந்த பெண்ணுக்கு தொண்ணூத்தொன்பதினாயிரம் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடும் முப்பதினாயிரம் பவுண்ட்ஸ் வரையில வழக்குகளுக்கான செலவையும் ஹோம் ஆபீஸ் திருப்பி கொடுக்க வேணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பர்மிங்ஹம் நீதிமன்றத்தில் ஹோம் ஆபீஸ் மேன்முறையீடு செய்திருந்தது. பர்மிங்ஹம் நீதிமன்றம் இந்த மேன்முறையீட்டை எடுத்துக்கொண்டு மேலதிகமாக விசாரிச்சு இல்ல இதுல வந்து ஹோம் ஆபீஸ் பக்கம் தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இப்போது அந்த பெண்ணுக்கு ஒரு லட்சம் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடு வழங்கப்பட இருக்கிறது அப்படின்றது கூடுதல் தகவலாக ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட இந்த வீடியோவையும் சேனலையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.